நண்பர்களே வணக்கம். இந்த காணொளி பார்த்திங்கன்னா, இதுக்கு முன்னாடி போட்ட காணொளி இருக்கு இல்லைங்களா, உடல் வினை தீர்க்கும் விராலி. அந்த விராலி இலையை தான் நம்ம அந்த தண்டுகளிலிருந்து ஆய்ந்து அதை இப்போ நம்ம உரலில் போட்டு தான் ஆட்டுறோம். இந்த ஆட்டி தான் நம்ம அந்த வாணலியில் ஒரு வாணலியில் ஒரு பாத்திரத்தில் கொட்டி அது நல்லா கொதிவிட்டு அந்த இலையை அந்த இலை கூழை கொதிவிட்டு நம்ம துணிகளில் வேடு மாதிரி கட்டி பொட்டலம் மாதிரி கட்டி அது பார்த்திங்கன்னா ஒத்தடம் கொடுத்து அந்த வலிகளின் மீது ஒத்த ஒத்தடம் கொடுத்து அப்புறம் அந்த கலவையை நம்ம இது பண்ணுறோம், பூசி விட வேண்டும். அதுதான் தண்ணி சிறிதளவு தேவையான அளவு ஊற்றிக்கலாம். அப்போனா தான் அந்த விராலி இலைகள் பார்த்திங்கன்னா மசியாது. நம்ம தண்ணீர் சத்தை குறைவாக இருக்கக்கூடாது, மசியாதனால் தண்ணீர் ஊற்றி இப்படி நம்ம அரைச்சிக்கலாம். நான் போட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்து போயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வாணலியில் அப்படியே நம்ம சூடு ஏற்றி அதை அப்படியே நம்ம ஒரு துணிகளில் கொட்டி பொட்டலம் மாதிரி கட்டி அது வலிகளின் மீது ஒத்தடம் கொடுத்து அப்படியே பயன்படுத்த வேண்டியதான். நன்றி நன்றி.